ஜெய ஜெய சங்கரன், ஹரஹர சங்கரன், Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நீங்கள் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லைன்னா பகலில் பிரம்ம முகூர்த்த வேலையிலையோ எழுந்துட்டு இந்த ஒன்றே ஒன்றை மட்டும் ஒரு பேப்பரிலோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு தாளிலோ எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை உங்கள் மணி பர்ஸில் மட்டும் வச்சுருங்க. வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிக அளவில் வந்து கொண்டே இருக்குமாங்க. எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அதுவும் உடனே தீர்ந்து விடுமாங்க. அவ்வளவு சக்தி வந்து இந்த ஒரு எழுத்துக்கு வந்து இருக்கான். இந்த நம்பரை மட்டும் எழுதி நம்மளோட மணி பர்ஸில் நம்ம வச்சாலே போதுமாங்க. அதிக அளவில் பணம் வந்து நம்ம போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து கொண்டே இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கும். காஞ்சி மகான் கூறிய இந்த ஒரு எளிய பரிகார முறையை நீங்களும் பண்ணி பாருங்கள். இதை நம்ம முழு மனதுடன் பண்ணணுமாங்க. இதை உங்கள் மணி பர்ஸில் வச்சாலும் பரவாயில்லை, இல்லைன்னா உங்களுடைய வீட்டு பீரோ இருக்குல்லவா, அந்த பீரோவில் கூட நம்ம இந்த ஒரு எழுத்தை வந்து எழுதி வைக்கலாமா? இல்லைன்னா நம்ம இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி கூட நம்ம இதை எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்குமா. முதல்ல நம்ம மணி பர்ஸில் இந்த ஒரு நம்பரை வந்து எழுதிட்டு அதுக்கப்புறமா மணி பர்ஸில் அந்த ஏதாவது ஒரு மூலையில் வந்து இந்த ஒரு தாளை மடக்கி 4 துண்டாக மடக்கி நீங்கள் வந்து வச்சுருங்க. அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு இந்த ஒரு தாளை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை செய்யணுமா? மகாலட்சுமி தெய்வத்துக்கு பூஜைகளை வந்து செய்யணுமா? விளக்க மகாலட்சுமி தெய்வத்துக்குன்னு அவங்களோட புகைப்படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கை வந்து ஏற்றிட்டு இந்த ஒரு பூஜையை வந்து பண்ணணுமா? பூஜையை வந்து பண்ணிவிட்டு பூஜையை கூறும் பொழுது உங்களுக்கு வந்து பணம் அதிகமாக வேண்டுமா, இல்லைன்னா கடன் பிரச்சனை தீரணுமோ, அது உங்களுடைய பிரச்சனை. அதை வந்து நீங்கள் மகாலட்சுமி தெய்வத்திடம் கூற வேண்டுமாம். அப்படி கூறிவிட்டு அதுக்கப்புறமா மகாலட்சுமி தெய்வத்துக்குன்னு சில பரிகாரங்கள் வந்து இருக்குது. அந்த பரிகாரங்களையும் நீங்கள் வந்து கூறணுமா. இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது இந்த தாள் இருக்கல்லவா, இந்த தாளை நீங்கள் கல்லுப்புடன் சிறிது நேரம் அந்த பூஜையை முடியும் வரைக்கும் நீங்கள் வந்து கல்லுப்புடன் சிறிது நேரம் சேர்த்து வச்சுட்டு, இல்லைன்னா ஒரு துண்டு கல்லுப்பு கூட அந்த தாளுடன் நீங்கள் வந்து சேர்த்து அதுக்கப்புறமா அந்த 4 துண்டாக மடித்து உங்களுடைய பர்ஸில் வந்து வைக்கணும். அப்படி நீங்கள் அந்த பேப்பரில் எழுதி வைக்க வேண்டிய அந்த நம்பர் என்னென்ன நம்பர்னு பார்த்தோம் அப்படின்னா 848 இதுதான் அந்த ஒரு நம்பர். இந்த ஒரு நம்பருக்கு அவ்வளோ சக்தி வந்து இருக்குது. இந்த ஒரு நம்பரை நீங்கள் எழுதி வைக்கிறதுனால அதிக அளவுக்கு பண வரவானது உங்களை தேடி வந்து கொண்டே இருக்குமா. நீங்கள் போதுன்னு சொல்கிற அளவுக்கு பணம் வந்து வரும். நீங்கள் எவ்வளவு கடனில் இருந்தாலும் அந்த கடன் வந்து தீர்ந்து ஒரு நல்ல கடன் இல்லாத வாழ்க்கையும் ஆடம்பர வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாமல் இருந்தாலும் கடன் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இது வந்து உறுதுணையாக இருக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் உங்களோட மணி பர்ஸில் நீங்கள் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் மணி பர்ஸ்லேயும் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு கல்லுப்பை ஒரே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அது ஒரு துணியில் போட்டு கட்டிட்டு அதுக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு பேப்பரை போட்டு கூட உங்களோட பீரோவில் வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.